டீ கடையில் கிடைக்கிற போண்டானாலே மைதால தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு சோடா உப்பு எதுவும் சேர்க்காம சாஃப்டாக வெளியில் மொறு மொறுன்னு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சின்ன கப்பில் தயிர் எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் ரெண்டு மூணு நாளான பழைய தோசை மாவு எடுத்துக்கோங்க. சீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மூணு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா லூஸாக இந்த அளவுக்கு தலை தலைன்னு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா கிள்ளி போடுற பதத்தில் இருக்கணும். இது ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சாதான் நல்லா சாஃப்டாகவும் வெளியில் மொறு மொறுன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு உடனே சுடணும்னா கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நீங்கள் உடனே சுட ஆரம்பிக்கலாம். ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு சுட்டிங்கன்னா பேக்கிங் சோடாலாம் தேவையில்லை. கையில் தண்ணி தொட்டுட்டு கிள்ளி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். என்ன நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் போட்டாலும் அது நல்லா உருண்டு ரவுண்டாக வர ஆரம்பிச்சிடும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துருங்க. மைதாவில் செஞ்சாதான் டேஸ்டியாக இருக்கும்னு கிடையாதுங்க. கோதுமாவில் செய்யும் போதும் இதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.